வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கு 2024 டிசம்பர் 4ஆம் தேதி புதன்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாசம் 19ஆம் தேதி, வளர்பிறை சதுர்த்தி திதி. திருதியை இன்று மதியம் 1 மணி வரை, பின் சதுர்த்தி. அமிர்தயோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். விருச்சிக லக்கினம். நட்சத்திரம் இன்று பூராடம் மாலை 5:30 மணி வரை, பின் உத்திராடம். கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் ரோகிணி மிருகசீரிஷம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 முதல் 1:30 வரை. குளிகை காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 வரை. செய்யக்கூடியவை கடன் அடைத்தல், சமரசம் பேசுவது, கஷேத்ராடனம் போவது ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை பயணம் மற்றும் சந்திப்பு தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் நன்மை, ரிஷபம் பக்தி, மிதுனம் வெற்றி, கடகம் சுகம், சிம்மம் பயம், கன்னி பாராட்டு, துலாம் குழப்பம், விருச்சிகம் பயணம், தனுசு அமைதி, மகரம் விவேகம், கும்பம் அன்பு, மீனம் சிரமம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.